ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் D7. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ செல்வ விநாயகர் விநாயகர் சிலை குடோன் தான் வந்திருக்கோம். இந்த குடோன் எங்கே இருக்குது பாருங்கள், ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தாங்க இருக்குது. இவங்ககிட்ட சின்ன விநாயகர் இருந்து பெரிய விநாயகர் வரைக்கும் இருக்குங்க. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறோம், உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷனும் ஃபின் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச விநாயகரை நீங்களே நேரில் வந்து புக் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் சிலை இப்போ கலைஞர் ஒர்க்லாம் பண்ணி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்க விநாயகர் மாடல் எல்லாமே நம்ம அப்படியே ஆர்டர் வைஸ் பார்க்கலாம், ஓகேங்களா? இங்கே பாருங்க, இந்த விநாயகர் மாடல் ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க பார்க்க. ஒரு பக்கம் வந்து நந்தி பகவான், ஒரு பக்கம் வந்து மயில், இன்னொரு பக்கம் சிங்கம். இங்கே கலரிங் ஒர்க்லாம் நல்லா அவ்வளோ ஹைலைட்டாக பண்ணியிருக்காங்க, செம்மையாக இருக்குது. இது அதே சேம் மாடல் விநாயகர் தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, சின்ன விநாயகர் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது. கால் மேல் கால் போட்டு இந்த விநாயகர் மாடல். இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன விநாயகர் மாடல் வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் ஒரு ஒரு வாகனத்து மேலே உட்காந்துருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் எல்லாமே அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் பாருங்க, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மான் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு. அவரோட தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்கார வச்சிருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். விநாயகரோட தம்பி முருகர் வேற லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். இங்கே பாருங்க, இந்த விநாயகர் வந்து ஸோ மாடு மேலே அமர்ந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவலில் இருக்குது இந்த மாடல். அப்படியே இங்கே பாருங்க, இந்த மாடலும் பாருங்க, ஷைனிங்காக இருக்கு. நல்லா ப்ளூ கலர் ஸ்கின் டோன் கொடுத்துருக்காங்க. அனுமான் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அனுமான் அந்த மலைக்கு மேலே தான் அமர்ந்திருக்காருங்க இந்த விநாயகர். அப்படியே இங்கே பாருங்க, சிம்மாசனத்தில் நல்லா வேற லெவலில் உட்காந்துருக்கார் ஃப்ரெண்ட்ஸ், கம்பீரமாக. இந்த விநாயகரும் அற்புதமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், சிங்கம் ஒரு பக்கம் சைடில், இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வாத்து. ஸோ சென்டராக உட்காந்துருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பூ மேலே அமர்ந்திருக்காருங்க, அதாவது படுத்திருக்காருங்க சைடில். வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர், தாமரை பூ மேலே படுத்திருக்காரு. இந்த விநாயகர் வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க, சிங்கம் வந்து சைடில் இருக்குது. ஸோ வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். அப்படியே இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், மூன்று முகம், சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், இங்கே பார்த்தீங்கன்னா மாடு, ஸோ கால் மேலே வச்சுருக்காருங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த மாடல் விநாயகர். சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க, பார்த்தோம் இல்லையா? பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். அப்படியே இந்த விநாயகர் பாருங்க, தாயார் வச்சிருக்காரு மடி மேலே வந்து, சைடில் வந்து மாடு, அவரோட நண்பன். ஸோ வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். அப்படியே இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோம் இல்லையா, அதே மாடல் தான், பட் கலர் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது இந்த விநாயகர் மாடல் பார்க்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கத்து மேலே தான் அமர்ந்திருக்கு, பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இங்கே பாருங்க, வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தலை மேலே கால் வச்சிருக்காரு, யானை தலை மேலே கிரே கலர் கொடுத்துருக்காங்க. கலருங்க வந்து வேற லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க, பஞ்சமுகம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகருக்கு பஞ்சமுகம் விநாயகர் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் மாடு இருக்குது, ஒரு பக்கம் மான் இருக்குது, வேற லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பாருங்க, சிங்கம் இருக்குங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வாத்து இருக்குங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது இந்த மாடலும் வந்து. இந்த மாடல் பாருங்கள், வாத்து. ஸோ அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. வாத்து மேலே தாங்க அமர்ந்திருக்காருங்க, வேற லெவலில் இருக்காரு பாருங்க. இங்கே பாருங்க, சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குது, வேற லெவலில் இருக்காரு இந்த விநாயகரும். பின்னாடி பேக்ட்ராப்பில் கலசம். இந்த மாடல் விநாயகர் வந்து பாருங்க, சிங்கம் இருக்குது சென்டர், இரண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா மான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. கிரே கலரில் கொடுத்துருக்காங்க கலருக்கு வந்து. இந்த விநாயகர் மாடலும் அதே தான், மூன்று முகம் விநாயகர். இந்த முகம் வந்து ஸோ சிவன் வந்து லிங்கம் அவரோட இது வந்து மேலே பிடிச்சிருக்காருங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நந்தி பகவான் கீழே இருக்காருங்க. அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே. இந்த விநாயகர் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா குபேர தாத்தா மடிமலை அமர வச்சிருக்காருங்க. ஒரு பக்கம் மாடு இருக்குது, இன்னொரு பக்கம் மாடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பஞ்சமுகம் விநாயகருங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்காரு பஞ்சமுகம் விநாயகர். பாருங்க, மான் இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த விநாயகர் மாடல். இரண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா மான் இருக்குங்க. வேறு லெவலில் இருக்காரு. பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமுகம் விநாயகர் தான். பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நண்பன் எலி இருக்கார். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மான் இருக்குது. வேறு லெவலில் இருக்கார். இங்கே பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. எலி இருக்கார் ஒரு சைடில் வந்து. ஒரு பக்கம் வந்து பாருங்கள் யானை இருக்குது. வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், மயில் மேலே அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடல். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கிற அமர்ந்திருக்காருங்க. ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா பானையிலேருந்து பொங்கல் அப்படியே பொங்கி வர மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்கார். கலை ஒர்க்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இந்த விநாயகர் வந்து பாருங்கள், வாத்து மேலே அமர்ந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் அவ்வளோ அட்டகாசமாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கலை ஒர்க்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் வந்து பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அவரோட நண்பன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமும் இருக்காங்க. இங்கே பாருங்கள், லட்டு வச்சுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அவரோட நண்பன் வந்து. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், தலை கிரீடத்திலே வந்து பாருங்கள், ஸோ லிங்கம் இருக்குது. இரண்டு பக்கம் வந்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வாத்து மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடலே வந்து. கையில் பாருங்கள் சக்கரம் வச்சுருக்காருங்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அற்புதமாக இருக்கார். சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. சிங்கம் சைடில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார். இப்போ முன்னாடி பார்த்தோன்னே அதே மாடல் தான், பட் கலர் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வாத்து மேலே அமர்ந்திருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம் அவ்வளோ அற்புதமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். கிரே கலர் கொடுத்துருக்காங்க. நல்லா கம்பீரமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது இந்த விநாயகர் மாடல். இங்கே பாருங்கள், தாயாரை வந்து மடி மேலே வச்சிருக்காரு. அதாவது மான் மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் வந்து மான் மேலே அமர்ந்திருக்காரு. வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் வந்து. கலைஞருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பன் இருக்காரு. முன்னாடி பார்த்தாலே அதே மாடல் தான், பட் கலைஞருக்கு மட்டும் சேஞ்ச் ஆகும். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அனுமான் இருக்காரு. இங்கே பாருங்க, பஞ்சமுகம் பார்த்து இல்லையா, எல்லா இடத்துலையும் வந்து பஞ்சமுகம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பட் ஒரு ஒரு இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார். கால் மடிச்சுக்கிட்டு வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடலே வந்து. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். இங்கே பாருங்க, அவரோட தம்பி வந்து பார்த்தீங்கன்னா மடி மேலே உட்கார வச்சிருக்காருங்க. மாடு மேலே அமர்ந்திருக்காரு. வேறு லெவலில் இருக்காரு இந்த விநாயகர் மாடலும் கூட. செம்மையாக இருக்காருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிற விநாயகர் எல்லாமே வந்து ஒவ்வொரு வாகனத்து மேலேயும் அமர்ந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க, அட்டகாசமாக இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு விநாயகருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாகனத்து மேலே இருக்காருங்க. வேற லெவலில் இருக்குது இந்த விநாயகர் மாடல் எல்லாமே வந்து பார்க்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க. நாகத்து மேலே கால் வச்சிருக்காருங்க. நாகத்து மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்காரு இந்த விநாயகர் மாடல். இந்த விநாயகர் மாடல் பாருங்க, அமர்ந்திருக்காரு. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நண்பன் இருக்காருங்க. எலி வந்து அவர் மேலே கை வச்சிருக்காருங்க. இங்கே பாருங்க, ஸோ அனுமான் இருக்கார் ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. கையில் வாள் வச்சிருக்காருங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இருக்காருங்க. வேறு லெவல் இருக்கார். இங்கே பாருங்கள், இந்த சைடில் வந்து பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. சிங்கத்து மேலே தாங்க அமர்ந்திருக்காருங்க. நல்லா கம்பீரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிங்கத்து மேலே பாருங்க, அட்டகாசமாக அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்குது.
அப்படி இங்கே பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க இந்த விநாயகர் வந்து. பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் வந்து சிம்மாசனத்தில் தாங்க அமர்ந்திருக்காரு. பாருங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கார். சிங்கத்து மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள். ஸோ நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கலை ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்குது. சைடில் வந்து பார்த்திங்கன்னா மாடு இருக்குது. வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே வந்து. இந்த விநாயகர் பாருங்கள், சிங்கம் மேலே அமர்ந்திருக்கார். ஒரு பக்கம் சிங்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யானையோட முகம் இருக்குங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்க்க வந்து, அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து பாருங்கள், நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்கார் ஒரு சைடில் வந்து. இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா வாத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம அட்டகாசமாக இருக்குது இந்த விநாயகர் மாடல். நல்லா ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட நண்பன் எலி மேலே உக்காந்துருக்காருங்க. பாருங்கள், செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ஷைனிங்லாம் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. வேறு லெவலில் இருக்குது இந்த விநாயகர் மாடலே வந்து. இந்த விநாயகர் பாருங்கள், அமர்ந்திருக்காரு. சைடில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிங்கம் முகம் இருக்குது. வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் வந்து. கலை ஒர்க்லாம் அவ்வளோ அழகாக டீட்டெயிலாக பண்ணியிருக்காங்க. நல்லா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இந்த மாடல் பாருங்கள், நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க. அட்டகாசமாக கால் மேலே கால் போட்டு வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் செம்மையாக இருக்குது இந்த விநாயகர். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அமர்ந்திருக்காருங்க சிம்மாசனத்தில். அவ்வளோ அழகாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். கலைஞர் ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பங்கமாக கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் வந்து தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்காரு. அவரோட நண்பன் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் கலரே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா மயில் மலை சைடில் அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட நந்தி பகவான் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலை ஒர்க்கில் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அந்த தும்பிக்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூவு டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாத்து மலை ஒரு பக்கம் வாத்து சைடில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நின்றுட்டு இருக்காரு இந்த விநாயகர் மாடலே வந்து. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பார்க்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், சென்டர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாடு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யானை. கிரே கலர் கொடுத்து செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடல். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அதாவது மாடு மேலே அமர்ந்திருக்காருங்க. காளை மாடு மேலே தாமரை பூ மேலே அமர்ந்திருக்காரு. சைடில் வந்து மாடு இருக்குங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே வந்து. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள். ஸோ சாஞ்சாப்பில் அப்படியே கால் நீட்டிட்டு அமர்ந்திருக்காருங்க. ஒரு பக்கம் வந்து அவர் நண்பன் எலி இருக்காருங்க. தும்பிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கம் இருக்குது. ஃப்ரண்ட்டில் பூ டிசைன்லாம் போட்டு தும்பிக்கைன்ற வேறு லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர். இப்போ பார்த்தீங்களா அதே மாடல் விநாயகர் தான், பட் கலைஞருக்கு மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ பார்த்த விநாயகர் தான், பட் கலைஞருக்கு மட்டும் சேஞ்ச் ஆகும். அல்டிமேட்டாக இருக்காங்க. டிசைன்ஸ்லாம் பூ டிசைன்ஸ் போட்டு வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. அவ்வளோ அழகாக இருக்காருங்க. உக்காந்துட்டு வேறு லெவலில் இருக்கார். கலைஞருக்கு மட்டும் சேஞ்ச் ஆகும். இந்த விநாயகர் பாருங்கள். ஸோ அல்டிமேட்டாக இருக்குது இந்த விநாயகர் மாடல். ஸோ நண்பன் மேலே உட்காந்துருக்காருங்க. எலி, ஒரு நண்பன் எலி மேலே வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்காருங்க இந்த விநாயகர். இந்த விநாயகர் பாருங்கள், நின்றுட்டுருக்காரு. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. சைடில் வந்து பார்த்திங்கன்னா மயில் வாகனமே வந்து பார்த்திங்கன்னா மயில் சைடில் வச்சுருக்காருங்க. அவரோட தம்பி வாகனத்தை வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வச்சுருக்காருங்க, தோல் மேலே கை போட்டு. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது இந்த மாடல் விநாயகர். இந்த மாடல் விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்காருங்க. நந்தி, அதாவது நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. சூளம்லாம் கையில் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பங்கமாக இருக்குது இந்த லைனில் இருக்குது எல்லாமே வந்து. இந்த மாடல் விநாயகர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யானை மேலே அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக கொடுத்துருக்காங்க. கலைஞருக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க.
அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலை வந்து. இந்த விநாயகர் பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்க்க பாருங்கள், அந்த முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மயிலோட அந்த இறகு வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இந்த விநாயகர் வந்து பாருங்கள், சைடில் வந்து சிங்கம் இருக்குது, ஒரு பக்கம் யானையோட முகம் இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த விநாயகரும் வந்து கலைஞருக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த விநாயகர் மாடல் வந்து பாருங்கள், நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கம்பீரமாக இருக்கார் இந்த விநாயகர் மாடலே வந்து. இந்த விநாயகர் பாருங்கள், மயில் மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கிற இந்த விநாயகர் மாடல். கலைஞருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, ஷைனிங்காக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த விநாயகர் மாடல் வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவான் இருக்காருங்க. நந்தி பகவான் மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. இந்த விநாயகர் பாருங்கள், இந்த விநாயகரும் சேம் ஒன் தான், நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க. கொஞ்சம் கலைஞருக்குலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோ ஹைலைட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த விநாயகர் பாருங்கள், தாம் அமர்ந்திருக்காருங்க. இரண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யானை, ஒரு பக்கம் யானை, ஒரு பக்கம் கால் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பூ மேலே வச்சிருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடல். இங்கே பாருங்கள், மாடு மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மணிக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. கலைஞருக்கு வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். சூளம் இருக்குது ஒரு கையில் வந்து, பூவெல்லாம் நல்லா அவ்வளோ டிசைனாக போட்டிருக்காங்க. தும்பிக்கை எண்ணெய் கண்ணெல்லாம் அவ்வளோ டீட்டெயிலாக, புருவம் எல்லாமே அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே பாருங்கள், செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடலே வந்து ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க ஒரு விநாயகர் வந்து. இன்னொரு விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா மாடு, அதாவது மனித ரூபத்தில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த மேலே அமர்ந்திருக்காருங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. கலைஞருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அடுத்த விநாயகர் வந்து பாருங்கள், சிங்கம் முகம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட்டில் வந்து சிங்கம் மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா யானை, அவ்வளோ அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. கலர் ஒர்க்லாம் வந்து பூ டிசைன்ஸ்லாம் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்கிற இந்த சைடில் வந்து மாடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தில், அதாவது ஸோ சிங்கத்து மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து அவ்வளோ அழகாக இருக்கார், வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கத்து மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. இந்த விநாயகர் மாடல் வந்து பார்த்திங்கன்னா மாடு மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக இருக்குது. தாமரை பூ இருக்குது, கீழே வந்து தாமரை பூ மேலே மாடு இருக்குது, மாடுக்கு மேலே இங்கே விநாயகர் அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், மயில் மேலே தாங்க அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே வந்து. அடுத்து பாருங்கள், மாடு மேலே அமர்ந்திருக்காரு இந்த சின்ன விநாயகர். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதுவும் சிங்கத்து மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அதாவது தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். கையில் வந்து தண்டாயுதம் வச்சிருக்காருங்க. அவ்வளோ அழகாக இருக்கார். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள். ஸோ வேறு லெவலில் இருக்கார். யானை தலை மேலே கால் வச்சிருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர். இங்கே இருக்கிற விநாயகர் பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஒவ்வொரு வாகனத்து மேலேயும் அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் வந்து. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மான் மேலே அமர்ந்திருக்காருங்க. இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா காளை மாடு மேலே, சைடில் வந்து சிங்கம், எலி அந்த மாதிரி இருக்குது. சேம் மாடல் விநாயகர் தான், பட் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூளம்லாம் போட்டு கண்ணுக்கெலாம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த புருவத்துக்கு எல்லாமே கலருங்க இருக்குது. இங்கே பாருங்கள், அதாவது காட்டு காளை மாடுன்னே சொல்லலாம். அது மேலே அமர்ந்திருக்கு. எங்கள் கொம்பே வந்து வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஒரு பக்கம் வந்து யானை தலை மேலே கால் வச்சுருக்காருங்க. செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடலில் வந்து. அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லைட் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கு வந்து. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அதாவது யானை மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. யானை முகத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து இது வச்சுருக்காரு, கோடாலி. வேறு லெவலில் இருக்க கிரே கலர் கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் மாடல் வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலை ஒர்க்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த விநாயகர் வந்து தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்காருங்க. மயில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல் பார்க்க வந்து. பாருங்கள், இங்கே பாருங்கள், சிங்கத்து மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் வந்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யானை இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம அட்டகாசமாக இருக்குது இந்த விநாயகர் மாடலை வந்து. கலை ஒர்க்லாம் அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. கண்ணில் அப்படியே நம்ம ரியலாக பார்க்குற மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த தும்பிக்கையில் இருக்க பூ டிசைன்ஸ், காதில் இருக்கிறது, அந்த கலர் ஒர்க் எல்லாமே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த விநாயகர் மாடல். வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், சிங்கத்து மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது கலர் வந்து. ஸோ சிங்கத்தோட கலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரியலாக கொடுத்துருக்காங்க. அப்படியே ரியாலிட்டிக்காக இருக்க மாதிரி அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், நின்றுட்டு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சைடில் வந்து பார்த்திங்கன்னா வாகனம் யார் அவரோட தம்பியோட வாகனத்தை வச்சுருக்காருங்க. அவ்வளோ அழகாக இருக்குது மயில் வந்து. ஸோ வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலில் வந்து அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிற விநாயகர் மாடல் எல்லாமே வந்து நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது இங்கேருந்து பார்க்க வந்து. எல்லா விநாயகர் மாடலும் நம்ம இப்போ போய் பார்க்கலாம். இந்த விநாயகர் பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. 3 வாகனத்தோடு இருக்காருங்க. வேற லெவலில் இருக்கார். ஸோ வாத்து, எலி அந்த மாதிரி இருக்காருங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கார். கலைஞருக்குலாம் நல்லா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இந்த விநாயகரும் பாருங்கள், 3 வாகனத்தோடு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அட்டகாசமாக இருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடல். வேட்டிக்கு சால்வைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கலர் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. காதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது. இந்த விநாயகர் பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. ஒரு பக்கம் வந்து வாத்து இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எலி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. தும்பிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா லிங்கம் வச்சிருக்காருங்க. தும்பிக்கையில் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலை வந்து செம்மையாக இருக்குது பார்க்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அவ்வளோ அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கலைஞருக்கு வந்து பார்த்திங்கன்னா மயில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யானை தலைமையில தான் கால் வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். முட்டி வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது இந்த விநாயகர் மாடல். கலைஞருக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க சால்வைக்கு வேஷ்டிக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த விநாயகர் மாடல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 3 வாகனத்தோடு இருக்காங்க. ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதே சேம் மாடல் விநாயகர் தான் ஃப்ரெண்ட்ஸ். பட் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். சால்வைக்கு வேஷ்டிக்கு எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பிளாக் அண்ட் கோல்டு அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிம்மாசனத்து மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. வேட்டிக்கு சால்வைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு செம்மையாக கொடுத்துருக்காங்க. நந்தி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக இருக்கார். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யானை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் மாடலில் வந்து கலை ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து அட்டகாசமாக இருக்குது. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின் டோனுக்கு. கலர் வந்து ஜிக்னா ஒர்க் மாதிரி பண்ண மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வேஷ்டிக்கு வந்து சால்விக்கெலாம் வேறு லெவல் கொடுத்துருக்காங்க. காதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு பக்கம் சிங்கம், இன்னொரு பக்கம் எலி, இன்னொரு பக்கம் மயில், வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலே வந்து இந்த விநாயகர் வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு சால்வைக்கு எல்லாத்துக்கும் வந்து கோல்டு செயினுக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது இந்த விநாயகர். இந்த விநாயகர் பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்காருங்க. தாமரைப்பூ மேலே வந்து பார்த்தீங்கன்னா படுத்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அட்டகாசமாக இருக்கார் இந்த விநாயகர். பார்க்க வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து பாருங்கள், அவ்வளோ மயில் தொகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தும்பிக்கையில் போட்டிருக்காங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர். இங்கே பாருங்கள், அடுத்து வந்து பாருங்கள், 3 வாகனத்தோடு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். மான், சிங்கம், நந்தி பகவானோட அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடல் வந்து பார்க்க வந்து அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலருக்கெலாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் பாருங்கள், 2 வாகனத்தோடு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காட்டு காளை மாடு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யானை. ஸோ வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கின் டோன்லாம் கலருக்கெலாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், இப்போ பார்த்துலையா அதே சேம் மாடல் தான், பட் கலர் உங்களுக்கு மட்டும் சேஞ்ச் ஆகும். வேட்டிக்கு, சால்வைக்கு, ஸ்கின் டோன் எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே வந்து. அப்படியே இங்கே பாருங்கள், இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான், அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம் சிவன் அப்பா இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட விநாயகரோட நண்பன் இருக்கார். இங்கே பாருங்கள், வேறு லெவலுக்கு கலசத்துக்கு கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் வந்து செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா 3 முகத்தோடு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து 3 முகம். ஸோ அவ்வளோ அற்புதமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் நந்தி பகவான் கீழே இருக்கார், ஒரு பக்கம் வந்து அனுமான் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். கலரிங் ஒர்க்லாம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு, சால்வைக்கு எல்லாத்துக்கும் வந்து. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள். ஸோ மயில் மேலே அமர்ந்திருக்காருங்க. இந்த விநாயகர் வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மயிலோட வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரீட்டத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பிடிக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலரிங் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஸோ சைடில் வந்து பார்த்திங்கன்னா எலி இருக்குது, அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா மாடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவரோட தம்பி முருகர் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடலில் வந்து செம்ம பஞ்சாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பார்க்க வந்து. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், 3 முகத்தோடு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். சைடில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் அப்பா, ஸோ அவரோட வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்காருங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கார். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாடு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். 3 முகத்தோடு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அல்டிமேட்டாக இருக்கார். கலர் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பார்க்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அதாவது பிளாக் கலரில் அவ்வளோ அழகாக இருக்கார். நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கார் பாருங்கள். வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. கலர் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா வேஷ்டிக்கு எல்லோ சால்வை வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கார். இந்த விநாயகர் மாடல் நம்ம பார்த்துட்டோம், பட் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க இந்த விநாயகர் மாடலும். இந்த விநாயகர் பாருங்கள், 3 வாகனத்தோடு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். வாத்து, சிங்கம், மயில் அப்படின்ட்டு. கலைஞருக்கெலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கின் டோனு, ஸோ காதுக்கு, சால்வைக்கு, வேஷ்டிக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காரு. இந்த விநாயகர் பாருங்கள், மயில் பக்கத்தில் வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார். அதாவது ஒரு மலைக்கு மேலே அமர்ந்திருக்காருங்க. இந்த விநாயகர் நல்லா அவ்வளோ அழகாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க. குழந்தை முகமாக இருக்குது பார்க்க வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இந்த விநாயகர் பாருங்கள், அதாவது மயில் மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் சேம் மாடல் தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம அட்டகாசமாக இருக்குது. அதாவது மான் சைடில் 3 வாகனத்தோடு இருக்கிற சிங்கம், எலி அந்த மாதிரி கிரே கலர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலர் ஒர்க்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் பாருங்கள், செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. வேட்டிக்கு, சால்வைக்கு, தலைப்பாக்கட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க கலரிங் வந்து. ஸோ மல்டி கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகருக்கு வந்து. இந்த விநாயகர் பாருங்கள், தாயார் வந்து மடி மேலே வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் வந்து மாடு இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மான் இருக்குது. வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சில்வர் கலர் லைட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடலை வந்து பார்க்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அவரோட தம்பியை மடி மேலே உட்கார வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் அவரோட நண்பன் மேலே அமர்ந்திருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மான் இருக்குது. வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் வந்து அட்டகாசமாக இருக்குது. சால்வைக்கு எல்லாத்துக்கும் வேஸ்ட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கலரும் கொடுத்துருக்காங்க. காளை மாடு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குது, பின்னாடி இருந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது இந்த விநாயகர் மாடலை வந்து பார்க்க. இந்த விநாயகர் பாருங்கள், ஸோ அவரோட தம்பி வந்து மடி மேலே உட்கார வச்சிருக்காரு, அவரோட வாகனத்தையும் வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடலை வந்து. ஸோ அதாவது புலி மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலை வந்து பார்க்க நல்லா செம பங்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களே வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க எல்லாமே வந்து கலை ஒர்க்கெலாம். இந்த மாடல் விநாயகர் பாருங்கள், அதாவது வாத்து மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். மல்டி கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க கலை ஒர்க்கு, கிரீடத்துக்கு, சால்வைக்கு, வேஷ்டிக்கு எல்லாத்துக்கும் அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலை வந்து. இந்த விநாயகர் மாடல் பாருங்க, இப்போ பார்த்துலையா அவரோட தம்பி வந்து பக்கத்தில் உட்கார வச்சிருக்காருங்க. மடி மேலே, எலி மேலே வந்து பார்த்திங்கன்னா சைடில் எலி இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர். இந்த விநாயகர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா வாத்து இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. லிங்கம் பாருங்கள், அதாவது தும்பிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா லிங்கம் வச்சுருக்காருங்க. இந்த விநாயகர் மாடல் அவ்வளோ பங்கமாக இருக்குது பார்க்க, அட்டகாசமாக இருக்குது. சைடில் பாருங்கள் அவரோட நண்பன். இந்த விநாயகர் மத்திய சேம் மாடல் தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் விநாயகர் பாருங்கள், எலி மேலே தாங்க அமர்ந்திருக்கு, சாரி நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து செம்மையாக இருக்கார் பார்க்க வந்து, வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடல். இந்த விநாயகர் பாருங்கள், தாமரப்பு மேலே அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர். கலருக்கெலாம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த விநாயகர் பாருங்கள், எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின் டோனுக்கு வந்து. யானை மேலே அமர்ந்திருக்காருங்க. அவரோட வாழை பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க விநாயகர் வந்து. யானையோட வாழை வந்து மல்டி கலர் யூஸ் பண்ணிக்காங்க வேஷ்டிக்கு, சால்வைக்கு எல்லாத்துக்கும். நம்ம சொன்னோம் இல்லையா, சிங்கம் வண்டி புலி வண்டி இருக்க மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவரோட நண்பன் வண்டிங்க, நண்பன் வண்டி எலி வண்டிங்க வேறு லெவலில் இருக்குது. இந்த வண்டியை வந்து வண்டி மேலே தான் அமர்ந்திருக்காரு இந்த விநாயகர் மாடல். இங்கே பாருங்கள், நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். குழந்தை முகத்தோடு இருக்கார் பார்க்க வந்து, வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் வந்து, செம்மையாக இருக்கார். இங்கே பாருங்கள், அவரோட நண்பன் வண்டி இப்போ பார்த்துலையா, பட் கலரிங் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க கலரிங்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. விநாயகரோட கலரே வந்து பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் பாருங்கள், கழுகு மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பங்கமாக இருக்குது இந்த விநாயகர் மாடலே வந்து, செம்ம பஞ்சாக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். இந்த விநாயகர் மாடல் தாமரை பொம்பளை அமர்ந்திருக்காருங்க. இரண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாத்து இருக்குது. ஸோ ஸ்கின்னுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கலரிங் வந்து செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடல். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த விநாயகர். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு சைடில் யானை, இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா வாத்து, அதாவது சிம்மாசனத்தில் தாங்க அமர்ந்திருக்காரு இந்த விநாயகர் மாடல். கலர் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது பார்க்க வந்து. இந்த விநாயகர் பாருங்கள், கழுகு மேலே அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே வந்து கழுகுக்கே வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க கலர் வந்து. விநாயகர் பாருங்கள், மல்டி கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க வந்து அவ்வளோ அழகாக இருக்குது இந்த விநாயகர் மாடல். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், 3 வாகனத்தோடு இருக்காருங்க. எலி, சிங்கம், மாடு மேலே அமர்ந்திருக்காரு. இந்த விநாயகர் வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க செம்மையாக இருக்கார் இந்த விநாயகர் மாடல். செம்ம பங்கமாக கொடுத்துருக்காங்க. கலர் ஒர்க்லாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. அப்படியே இங்கே பாருங்கள், இந்த விநாயகர் தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்காருங்க. அவரோட நண்பன் எலி சைடில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடல் வந்து. நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க கலர் ஒர்க்லாம். இங்கே பாருங்கள், நந்தி பகவான் அவர் மேலே அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்குது. அப்படியே வந்துச்சுன்னா அவரோட நண்பன் எலி மேலே அமர்ந்திருக்காருங்க. சிம்மாசனம் கால் மேலே கால் போட்டிருக்காரு. வேறு லெவலில் இருக்காரு இந்த விநாயகர் மாடல். இங்கே பார்த்தீங்கன்னா வாத்து மேலே அமர்ந்திருக்காருங்க இந்த விநாயகர். இந்த விநாயகர் மயில் மேலே அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்குது பார்க்க வந்து. இந்த மாடல் விநாயகர் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கார். இரண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வாத்து இருக்குது. தாமரைப்பூ மேலே தாங்க அமர்ந்திருக்காரு இந்த விநாயகர் வந்து. செம்ம அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகரும் அதே தான் தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்காருங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வாத்து இருக்குங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கார். வாத்து வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குது. இந்த விநாயகர் அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க வந்து. செம்ம பஞ்சாக கொடுத்துருக்காங்க இந்த விநாயகர் மாடலை வந்து. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ஒரு பக்கம் மயில், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம். பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் கிரே கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது. இந்த விநாயகர் கிரே கலர் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா, சேம் மாடல் விநாயகர் தான். பட் கலருங்க மட்டும் சேஞ்ச் ஆகும். இதுவும் அதே சேம் மாடல் விநாயகர் தான் ஃப்ரெண்ட்ஸ். கலருங்க மட்டும் சேஞ்ச் ஆகும். செம்மையாக கொடுத்துருக்காங்கன்னா இந்த விநாயகர் மாடலே வந்து. இந்த விநாயகரும் அதே தான் ஃப்ரெண்ட்ஸ். மாடு இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல வந்து. பட் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். செம்மையாக இருக்கானா இந்த விநாயகர் மாடலே வந்து பார்க்க. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. 3 வாகனத்தோட, அதாவது வாத்து, சிங்கம், மயில், 3 வாகனத்து மேலே அமர்ந்திருக்காருங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது இந்த விநாயகர் மாடல். அப்படியே இங்கே பாருங்கள், இதுவும் அதே 3 வாகனத்தோட தாங்க. இப்போ பார்த்தோம் இல்லையா, சேம் மாடல் தான், 3 வாகனத்தோடு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இந்த லைனில் இருக்கிறது இதுவும் சேம் மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். பட் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். 3 வாகனத்தோடு இருக்கார் பாருங்கள். வேட்டிக்கு சால்வைக்கு எல்லாத்துக்கும் வந்து கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாடல் விநாயகர் மயில் மேலேயே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார். கையில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி பூ வச்சுருக்காருங்க. இந்த சைடில் வந்து பாருங்கள் சிங்கம் இருக்குங்க. சிங்கமாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா பங்கமாக கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகருக்கு. சிங்கம் வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. பூலாம் டிசைன் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து வாத்து மேலே அமர்ந்திருக்காருங்க. அந்த சைடில் மயில் பார்த்தோம்னா அதே மாதிரி இந்த சைடில் வாத்து மேலே அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் முகம் இருக்குங்க. சிங்கம் அவ்வளோ அழகாக இருக்குது. வேறு லெவல் கொடுத்துருக்காங்க சிங்கத்துக்கு அந்த கலரிங். ஸோ விநாயகருக்கும் கலரிங் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் விநாயகர் செம்மையாக இருக்கார். இந்த விநாயகர் பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. அதாவது 3 வாகனத்தோடு இருக்கார். 2 பக்கம் யானை, 2 சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா மயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டுக்கு சால்விக்கெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கலர் வந்து வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா யானை தலைமையில அமர்ந்திருக்காருங்க. சைடில் வந்து மயில் இருக்குது. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலே வந்து இதே சேம் மாடல் விநாயகர் தான். பட் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகி பார்த்தோம் இல்லையா, அதே மாடல் விநாயகர் தான். இந்த விநாயகர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. வேஸ்ட்டுக்கு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடலே வந்து பார்க்க செம்ம பஞ்சாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், செம்மையாக இருக்கார் இந்த விநாயகர். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. விநாயகர் சிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கலைஞருக்கா கொடுத்துருக்காங்க, வேற லெவலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருந்துச்சு கலைஞருக்கு எல்லாமே வந்து நல்லா பங்கமாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஷைனிங்காக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் சிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷனும் பின் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோ நான் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.